يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, நோன்பாளிகளே, ரமலானிய சிந்தனை என்னும் இந்த தொடர் தலைப்பின் கீழ் இன்றிலிருந்து நோன்பின் சில சட்டங்களை நாம் அறிய இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் நசிய வஹுவ ஸாயிம் ஃபஅகல அவ் ஷரிப ஃபல்யுத்திம்ம ஸௌமஹு. எவர் ஒருவர் மறதியாக நோன்பு வைத்த நிலையில் உண்டு விடுகிறார் அல்லது பருகி விடுகிறார், நீரை குடித்து விடுகிறார், அவர் அவ்வாறு செய்து விட்டால் அவர் தன்னுடைய நோன்பை அவர் முழுமைப்படுத்தட்டும். ஃபல்யுத்திம்ம ஸௌமஹு, தனது அந்த நோன்பை அவர் முழுமைப்படுத்திடட்டும். ஏனெனில் ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகா, அல்லாஹ் தான் அவரை உண்ணவும் வைத்தான் பருகவும் வைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது என்றால், யார் ரமதானிலோ அல்லது மற்ற காலத்திலோ நோன்பு வைத்த நிலையில் மறதியாக உண்டு விடுகிறாரோ அல்லது மறதியாக தண்ணீரை குடித்து விடுகிறார், ஏதேனும் பருகி விடுகிறாரோ, அவருடைய நோன்பு முறியாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய நோன்பு அதை அவர் முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாறாக அவர் அந்த நோன்பை அவர் முழுமைப்படுத்திட வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஏனென்றால் நாம் மறதியாக செய்யக்கூடியவற்றிலிருந்து குற்றம் பிடிப்பதிலிருந்து நாம் விலக்கு வழங்கப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு அடியானையும் மறதியாக செய்யக்கூடிய செயல்களை கொண்டு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்பது மார்க்கத்தின் ஒரு காயிதா என்று சொல்லக்கூடிய ஒரு வரையறையாக இருக்கின்றது. மார்க்கம் போதிக்கக்கூடிய ஒரு அறநெறியாக அது இருக்கின்றது. ஆக யார் மறதியாக நோன்பு நிலையிலே, நோன்பு வைத்த நிலையிலே உண்டு விடுகிறார். அவர் வந்து ஏற்கனவே இருந்த அந்த நினைவின் காரணமாக என்ன செய்து விடுகிறார்? நோன்பு வச்சுட்டு படுத்து எழுந்துக்கும் பொழுது சில நேரத்திலே மறந்து ஏதேனும் உண்டு விடுகிறார் அல்லது ஏதேனும் குடித்து விடுகிறார் என்றால் அவர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவருக்கு அவர் மீது செய்து அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ரஹமத்தின் காரணமாக அவருக்கு இந்த சலுகையை வழங்குகின்றது. அவர் தன்னுடைய நோன்பு முறிந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். நோன்பு முறிந்து விட்டது என்று நினைத்து விட்டு நோன்பை விட்டுவிட வேண்டாம். மாறாக அவருடைய நோன்பு முழுமையானதாக கருதப்படும். நோன்பை அவர் முழுமைப்படுத்திட வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. இன்னொரு, ஏனென்றால் இது ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகா, நோன்பு வைத்தும் அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் தான் உணவளித்தான். நோன்பு வைத்திருக்கிறார், அப்படி இருந்தும் அவரை உண்ண வைத்தவனும் பருக வைத்தவனும் அல்லாஹ்வாக இருக்கின்றான். இன்னொரு அறிவிப்பில் வருகின்றது, ஃபஇன்னமா ஹுவ ரிஸ்குன் வஸாகல்லாஹு இலை, அல்லாஹ் அந்த ரிஸ்கை அவரிடம் கொண்டு வந்து சேர்த்தான் என்பதாக மற்றொரு அறிவிப்பிலிருந்தும் நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி மறதியாக யாரேனும் உட்கொண்டு விட்டால் அல்லது ஏதேனும் குடித்து விட்டால் நோன்பு முழு நோன்பு முறியாது, அவர் அதை முழுமைப்படுத்த வேண்டும். இதை போன்று தான் சில நேரங்களிலே ஒது செய்யும் பொழுது தண்ணீரை எடுத்து நாம் வாய் கொப்பளிக்கும் பொழுதோ அல்லது நாசியிலே நீரை செலுத்தும் பொழுதோ உடல் நம்முடைய வயிற்றுக்குள் தண்ணீர் நம்மை அறியாமல் சென்று விடுகின்றது என்றால் அதன் காரணமாகவும் நோன்பு முறியாது. ஏனென்றால் ஒரு மனிதன் வேண்டுமென்று செய்தால்தான் நோன்பு முறியும். மறதியாக தெரியாமல் அவனை அவனை அவனுடைய அந்த இதுக்கு மீறி அது நடந்து விடுகின்றது என்றால் அதனால் அது அது தவறாக ஆகாது, அதனால் அவருடைய நோன்பு முறியாது என்பதை அறிய வேண்டும். ஆம், இப்படி ஒருவர் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே ஏதேனும் உண்ணுவதை மற்றொருவர் பார்க்கிறார் என்றால் அவருக்கு அவர் என்ன செய்ய வேண்டும்? எடுத்து சொல்ல வேண்டும். நோன்பாளி, நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள், ஏன் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நீங்க வந்து நோன்பு வச்சிருக்கீங்க, இது வந்து மறந்து மறந்து சாப்பிடுறீங்களா அப்படின்னு நினைவுபடுத்தணும். நீங்க நோன்புல இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு என்ன செய்யணும்? நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கின்றோம். மாறாக அவர் இந்த ஹதீஸை தெரிஞ்சுக்கிட்டாரு, ரசூ அல்லாஹ் தான் அவருக்கு உணவளிக்கிறான் என்று தெரிஞ்சு கொண்டதுனால என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ் அவர் உணவளிக்கட்டும், நமக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கல, அவருக்கு வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வாறு நினைக்க கூடாது. மாறாக தன்னுடைய அந்த சகோதரனுக்கு அவர் நோன்பை நினைவுபடுத்த வேண்டும் என்பதையும் கவனத்துல கொள்ளணும். இது முதலாவது சட்டமாக இருக்கின்றது. இரண்டாவது சட்டம் என்னவென்றால், இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் தானாக யாருக்கு வாந்தி வந்து விடுகின்றதோ அதன் காரணமாக அவர் மீது கதா கடமையாகாது. ஆனால் கதா யார் மீது கடமையாகும்? யார் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கின்றாரோ அவர் மீதுதான் கதா கட நோன்பு மறுபடியும் வைப்பது கடமையாகும் என்று, கதா செய்வது கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி இப்னு மாஜா, அபூதாவூத், திர்மிதி, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான செய்தியாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸும் நம்ம கதை தான் சொல்கின்றது.
ஒருவருடைய அவர் அவருடைய இது மீறி ஒருவருக்கு வாந்தி வந்து விடுகின்றது என்றால் அதன் அது அவர் மீது அவர் குற்றமாக மாட்டார், அவர் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். மாறாக வேண்டுமென்றே வாந்தியை எடுத்தால்தான் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் ஒரு அருமையான கருத்தை இங்கு சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு நோன்பாளி தனது உடலை வலுப்படுத்தக்கூடிய உணவு நீர் எடுப்பதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறார். ஆம், ஒரு நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில் தன்னுடைய உடலை வலுப்படுத்தக்கூடிய சாப்பிடுறது, நீர் அருந்துவது, இதை இப்படிப்பட்ட விஷயங்களை எடுப்பதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கிறார். அவ்வாறே உட்கொண்ட ஆகாரத்தை எடுப்பது போன்ற உடலை பலவீனப்படுத்தக்கூடியவற்றை செய்வதிலிருந்தும் தடுக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே சாப்பிட்டதை சாப்பிட்டதை அதை வந்து திரும்பவும் வேண்டுமென்றே வாந்தி எடுக்கிறது, இப்படி வந்து உட்கொண்ட ஆகாரத்தை வெளியே எடுப்பது போன்ற உடலை பலகீனப்படுத்த கூடிய விஷயங்களை செய்வதிலிருந்தும் நோன்பாளி தடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இமாம் இப்னு தைமியா ரஹிமவுல்லா அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள். ஆக நாம் இன்றைய இந்த அமர்விலே என்ன அறிந்து கொண்டோம்? ஒருவர் மறதியாக உண்டு விட்டாலோ அல்லது பருகி விட்டாலோ நோன்பு வைத்த நிலையில் அவர் அவருடைய நோன்பை முழுமைப்படுத்த வேண்டும், அது நோன்பு முறியாது என்பதையும், இரண்டாவது சட்டமாக வாந்தியை ஒருவர் தானாக எடுக்கிறார் என்றால் அவர் மீது கதா கடமையாகாது, மாறாக வேண்டுமென்றே எடுத்தால் தான் நோன்பு முறிந்துவிடும். கதா அந்த நோன்பை மறுபடியும் அவர் வைக்க வேண்டும், அடுத்த அந்த காலகட்டத்திலே வைக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். எந்த விஷயத்தை தெரிந்து கொண்டோமோ அதை முன்வைத்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.